வணக்கம், நம்ம ஓட்டு ஒளியின் ஓசை சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடிய இரண்டு ஆழமான ஆன்மீக சைன்களை பத்தி நம்ம பேச போறோம். இன்றைக்கு நம்ம வாழ்க்கைய அற்புதமா மாற்றக்கூடிய இரண்டு ஆழமான ஆன்மீக விஷயங்களை பற்றி பேச போறேன். ஒன்னு ஏஞ்சல் நம்பர், இன்னொன்னு Manifestation. இது வெறும் நம்பிக்கையா இல்ல வாழ்க்கையை மாற்றுவது உண்மையா? ஒவ்வொருவருக்கும் புரிய எளிமையாக தெளிவா இந்த வீடியோல விளக்க போறேன். வீடியோவை கடைசி வரை பாருங்க. உங்க எண்ணங்கள் நிஜமாகவும் மாறலாம், உங்கள் கனவுகளும் நிஜமாக மாறலாம். முதல்ல ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறது என்ன என்பதை பார்ப்போம். நம்முடைய வாழ்வில் ஒரு சில எண்கள் மீண்டும் மீண்டும் நம்ம கண்ணு முன்னாடி வந்து தோன்ற ஆரம்பிக்கும். அது நேரமாவும் இருக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனோம்னா eleven eleven three thirty three, இல்ல வண்டி நம்பராவும் இருக்கலாம், T N twenty two B triple two. அந்த எண்கள் மீண்டும் மீண்டும் நம்ம கண்களுக்கு வருகிறதா? இது சாதாரணம் இல்லைங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாத சக்திகள், அநேகமாக ஏஞ்சல்கள் நம்மிடம் ஒரு செய்தியை தெரிவிக்க முயற்சிக்கிறாங்க. அதுதான் ஏஞ்சல் நம்பர்ஸ். இன்னும் சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். நீங்க ஒரு முக்கியமா ஒரு முடிவெடுக்க போறீங்க. அந்த நேரத்துல triple one double one double one மாதிரி நம்பர் எல்லாம் பாக்குறீங்க. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அதுதாங்க நீங்க எடுக்க போற முடிவு சரிதான்னு ஒரு அங்கீகாரம்னு வச்சுக்கணும். இதே மாதிரி இன்னும் சில ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கு அர்த்தம்லாம் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ட்ரிபிள் ஒன் புதிய ஆரம்பம், எண்ணங்களை கவனிக்க வேண்டும் அப்படிங்கறத சொல்லுது. ட்ரிபிள் டூ பாத்தீங்கன்னா நம்பிக்கையை வைங்க, எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கறத அர்த்தம். ட்ரிபிள் த்ரீ ஆன்மீக சக்திகள் உங்களோடவே இருக்கு அப்படிங்கறது அர்த்தம். ட்ரிபிள் ஃபோர் நீங்கள் பாதுகாக்கப்படுகிறீர்கள் அப்படிங்கறது அர்த்தம். ட்ரிபிள் செவன் பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க அப்படிங்கறது அர்த்தம். ட்ரிபிள் எயிட் பாத்தீங்கன்னா வளம் மற்றும் பொருளாதார முன்னேற்றம்னு அர்த்தம். ட்ரிபிள் நைன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு கட்டம் முடிவுக்கு வந்துருச்சு, ஒரு சைக்கிளை முடிச்சிட்டீங்க, புதுசா ஒண்ணு ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். இந்த மாதிரி நிறைய ஏஞ்சல்ஸ் நம்பருக்கு விதவிதமான அர்த்தங்கள் இருக்குங்க. இவை ஒவ்வொன்றும் ஒரு சின்ன மாதிரி. இது நமக்கு தெரியும் ஒரு ஆதரவு, தெய்வீக சக்திகள் நம்ம பக்கம் இருக்காங்கன்னு ஒரு நம்பிக்கையும் தரும். என்ன நிறைய பேர் கமெண்ட்ஸ்லயும் மேனிஃபெஸ்டேஷன்னா என்ன அப்படிங்கறது கேட்கறத நான் கவனிச்சிருக்கேன். Manifestation அப்படிங்கறத பத்தி இப்போ தெரிஞ்சுக்கோங்க. மிக எளிமையான ஒரு வரையறை சொல்றேன். நம்மளுடைய நம்பிக்கையோடு கூடிய எண்ணங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில உண்மையாக்கும் சக்தி அப்படிங்கிறது தான் Manifestation. அதாவது நமக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கும், இது நடக்கணும், இப்படி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்றத நம்ம நினைச்சிட்டே இருப்போம் இல்லைங்களா? அந்த நினைச்சுக்கிட்டே இருக்கிறது வந்து ஒரு நாள் கண்டிப்பா நடக்குங்க. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி. அதனால பாசிட்டிவாவே நினைப்போம், பாசிட்டிவாவே நடக்கட்டும்.
ஒரு சிம்பிளான ஒரு விளக்கம் சொல்லட்டுங்களா? நீங்க ஒரு நல்ல வேலை தேடுறீங்க, தினமும் நீங்க மனசுல நினைக்கிறீங்க, நான் ஒரு பெரிய நிறுவனத்துல வந்து வேலை செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரி கற்பனை பண்றீங்க. உங்க எண்ணங்கள் வந்து இது வந்து என்ன மாதிரியான எண்ணங்கள்? நேர்மறை எண்ணங்கள். உங்களுடைய இந்த எண்ணம்ங்கிறது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் இல்லைங்களா? இது வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து நம்பிக்கையோட இருக்கு. இது கண்டிப்பா நான் போய் சேர்ந்துருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நீங்க நினைச்சிட்டே இருக்கீங்க. ஒரு மாதத்துல உங்களுக்கான வாய்ப்பு வந்துருது. இதுதாங்க Manifestation. Manifestation ஒரு சில ஸ்டெப்ஸ் ஃபார்முலா இருக்குங்க. அது என்னன்னு பார்க்கலாம். முதலாவதா கிளியர் இன்டென்ஷன், அதாவது நிச்சயமான எண்ணம். என்ன வேணும் அப்படிங்கிறதுல நீங்க வந்து ரொம்ப தெளிவா தீர்மானிக்கணும். ரெண்டாவது பாசிட்டிவ் பிலீஃப், நேர்மறையான ஒரு நம்பிக்கை இருக்கணும். எனக்கு இது நிச்சயமா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலை. அடுத்தது மூன்றாவதா ஆக்ஷன் அண்ட் அலைன்மெண்ட், செயலும் மனநிலையும் ஒத்து போறது. அதாவது முயற்சி, ஒரு ஜாப் அப்ளை பண்றது உங்க நம்பிக்கைக்கு ஏற்ப நடக்கிறது. இதுதாங்க. இந்த ஃபார்முலா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய Manifestation சக்சஸ். எப்படி மைண்ட வந்து மைண்ட் செட்டை நம்ம வந்து வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான டிப் என்னன்னா, நீங்க போற பாதைய நீங்க நம்பணும். டவுட்டுக்கும் மேனிஃபெஸ்டேஷனுக்கும் இடையிலான இடைவெளி இருக்கவே இருக்காதுங்க. டவுட் வந்துச்சுன்னா பலன் குறைவுதான். இந்த இரண்டுமே வந்து தனித்தனி கிடையாதுங்க. இது ரெண்டுமே பிரிஞ்சு இருக்காது. ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து ஒரு கைடன்ஸ் மாதிரி, அதாவது வழிகாட்டி. Manifestation வந்து ஒரு இயக்க சக்தி. ஒரே நேரத்துல நம்முடைய இன்னர் சிக்னல் வந்து வெளி உலக சிக்னலுக்கு அலைன் ஆகுது. இதுதாங்க அர்த்தம். புரியுதுங்களா? நீங்க ஒரு புதிய வாழ்க்கை தொடக்கத்தை நம்புறீங்க, உங்க எண்ணங்கள்ல திட்டமிட்டு சிந்திக்கிறீங்க. அதே நேரம் ட்ரிபிள் ஒன் ட்ரிபிள் நைன் மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா அது Manifestation நேரத்துல இருக்குன்னு அர்த்தம். அதாவது உங்களுடைய பிரார்த்தனை வந்து நிறைவேற நேரத்துல இருக்கு அப்படிங்கிறதுன்னு அர்த்தம். இதுக்கான பிராக்டிஸ் டெக்னிக்ஸ் ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா, அதையும் நம்ம பாத்துடலாம். இப்போ உங்க வாழ்க்கையில இது எப்படி உங்களுக்கு உதவும் என்பதை பற்றி பார்க்கலாம். இது வெறும் காண்பது மட்டும் இல்ல, செயல்படுவதும் முக்கியம். அதாவது தினசரி நம்ம என்னெல்லாம் வந்து ஒரு ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அஞ்சு ரூல்ஸ் இருக்குங்க. அதாவது தினமும் அஞ்சு நிமிஷம் உங்க கனவுகளை எழுதணும். நான் இப்போவே அப்பொழுதே அடைந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எழுதணும். ரெண்டாவது கிராட்டிடியூட், அதை பிராக்டிஸ் பண்ணணும். நன்றி சொல்லுங்க. நன்றி, இன்றைய நாள் அற்புதமா இருந்தது அப்படிங்கிற மாதிரி நன்றி சொல்லுங்க. அடுத்தது பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ், அதாவது நாம் பணத்தை ஈர்க்கிறேன், நான் நன்றாக இருக்கிறேன். கண்ணாடியில வந்து இதை பார்த்து நீங்க பேசுங்க, பயங்கர பவர்ஃபுல்லுங்க. அடுத்ததா விஷுவலைசேஷன், அதாவது கண்ணை மூடி உங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக கற்பனை பண்ணுங்க.
அடுத்தது கடைசியானது ஐந்தாவது ரூல் என்னன்னா ரெக்கக்னைஸ் சைன்ஸ், ஏஞ்சல் நம்பர்ஸ். அதாவது திரும்ப திரும்ப ஒரு நம்பர் உங்களுக்கு தெரியுதா, மனசுக்குள்ள கேளுங்க, இது என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் உங்களுக்கு டக்குன்னு கிடைக்குங்க. எல்லாருக்குமே இவ்வளவு நான் சொல்லியிருக்கேன், எல்லாருக்குமே ஒரு வந்து ஒரு டவுட் இருக்கத்தானே செய்யுது. ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து எல்லாருக்குமே வேலை செய்யுமா அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? ஆமாங்க, நீங்க கவனிக்க துவங்கினாலுமே அது உங்களை வழி நடத்த ஆரம்பிச்சிருங்க. இது மாயமா உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கும். இது மனம் சார்ந்த செயல்பாடு, அறிவியலாலும் ஆன்மீகத்தாலும் ஆதரிக்கப்படுகிற ஒரு செயல்பாடு. அடுத்ததா ஒரு கேள்வி கேட்பீங்க, நான் நம்பலன்னா நம்பிக்கை இதுக்கு கண்டிப்பா தேவையா அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? நம்பிக்கை இல்லாம மேனிஃபெஸ்டேஷனே வேலையே செய்யாதுங்க. ஏஞ்சல் நம்பர்ஸ் உங்களை வழி நடத்தும், manifestation உங்கள் கனவுகளை நிஜமாக்கும். இந்த இரண்டையும் நம்புங்கள், பயிற்சி செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். அது ஒரு வாக்குறுதி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கேள்விகளோ அனுபவங்களோ இருந்தா கமெண்ட்ல எழுதுங்க. நன்றி, வணக்கம்.